ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் பவானி. Welcome to samiponnuskitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்ட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த குழம்பு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்புக்கு நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதை அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இது கூட 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன் சீரகம், 2 கொத்து கருவேப்பிலை. கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லைட்டாக திரி திரியாக அரைச்சி எடுத்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் 100 கிராம் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். கடுகு 1/2 ஸ்பூன், வெந்தயம் 1/2 ஸ்பூன் பொரிஞ்சதும் 150 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 20 பல் பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு 50% நல்லா வதங்கின உடனே வெங்காயம், மிளகு, சீரகம், கருவேப்பிலை வச்சு நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை இப்போ இதை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மீடியம் சைஸில் 2 தக்காளி நான் ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு இதில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கி சுருங்கி வந்திருக்குங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் 2 ஸ்பூன், வீட்டிலே அரைச்ச மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணுங்க. பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. நான் மீன் குழம்புக்கெல்லாம் கருப்பு புளி தான் சேர்த்துப்பேன். நம்ம சேர்த்துருக்க மசாலா பச்சை வாசனை போன பிறகு புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 1 டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை ஹையில் வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு நல்லா சுண்டி வரணுங்க. அப்போ தான் மீன் குழம்புக்கு நல்லா ருசியாக இருக்கும்.
இன்றைக்கி நான் 1 கிலோ பர்லா மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வஞ்சர டேஸ்ட்டில் இருக்குங்க. காஸ்ட் வைஸில் ரொம்ப கம்மி தான். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. மீனை சேர்த்துக்கலாம். எல்லா மீனும் சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடிக்கடிக்கு கலந்து விடாதீங்க. ஒரு டைம் கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க, அதுவே போதும். மீன் நல்லா வெந்ததும் கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க, மீனெல்லாம் உடஞ்சிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ண எண்ணெய்லாம் மேலே நல்லா சூப்பராக திரண்டு வந்திருக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. மீன் நல்லா வெந்துடுச்சுன்னா மீனோட கண்ணு பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக ஆகிடுங்க. அது மாதிரி வந்தாலே குழம்பை இறக்கி வச்சுக்கோங்க, மீன் உடையாது. இது ஒரு சின்ன டிப்ஸு.
சூப்பரான டேஸ்ட்டில் 1 கிலோ மீன் குழம்பு ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.